என்னோடய தம்பி கல்யாணம், அதனால் ஒரு வாரமாகவே ரொம்ப பிஸியாக தான் நான் இருந்தேன். இதான் வந்து கடைசியான தாய் நலுங்கு, இது தாய் மாமன் நலுங்கு. என் பசங்க 2 பேரும் நான் பொட்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாய் மாமன் நலுங்குன்னா என்ன, பயங்கர களை கட்டணும் அப்படின்ல. இது வந்து இதான் எங்கள் வீடு. இந்தாண்ட ஒரு ரூமு, அந்தாண்ட ஒரு ரூமு, சின்ன வீடு தான், ஓட்டு வீடு. ஆனால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஜனங்களோட ஜாலியான வாழ்க்கை அது. அதெல்லாம் நம்ம மறக்க முடியாத நாட்கள். வெளியே ஜாலியாக படுத்துட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு அப்படி இந்த மாதிரி நல்லா இருந்தது. சரி, நலுங்கு இது வந்து தாய் மாமன் நலுங்கு வச்சு முடிச்சிட்டோம். வச்சு முடிச்சுட்டு அடுத்தது நான் வந்து சுடிதாரோட தான் வந்து வச்சேன். என்னை வந்து வா வான்னு கூப்பிட்டாங்க. நான் நைட்டு பொண்ணு பார்க்க கிளம்பும்போது நல்லா ஜோராக கிளம்பி வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் நீ வந்தே தான் ஆகணுன்னு தான் அப்புறம் மதியமே ஓடிட்டேன் நான். அப்புறம் பின்னாடி சாரி எடுத்துருவான்னு சொல்லிட்டு அப்புறம் சுடிதார்லேயே வந்து வச்சுட்டு அப்புறம் பொண்ணு கூப்பிட போகணும். எல்லாத்துக்கும் சாப்பாடு அப்புறம் உட்கார வச்சு போட்டு கொடுத்தேன். கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பொண்ணு வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் சாரி கட்டிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு எப்படியோ முன்னாடி எல்லாமே போயிட்டாங்க. டைம் அந்த நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே கிளம்பியாச்சு எல்லாமே வேனு. ஆனால் என்னால் கிளம்ப முடியல. நான் வா வானதும் வரவே இல்லை. பின்னாடி அதுக்கப்புறம் சேலைலாம் கட்டி முடிச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக காரில் பின்னாடி வந்தோம். அப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் பொட்டு வச்சு அந்த மாதிரி சூடம் இதெல்லாம் காட்டி என்னென்ன பண்ணணுமோ சம்பிரதாயம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னால் அவ்வளோ வீடியோ எடுக்க முடியல. கொஞ்ச நேரம் எடுத்ததுக்கே அப்புறம் விட்டுட்டேன் நான். இங்கே வாங்கி நில்லு கேமராமேன்னு சொல்லி எதுக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு அப்புறம் ஃபோனை அமுத்தி வச்சிட்டேன். அப்புறம் பொண்ணை 10:30 மணிக்கு தான் அனுப்புவோன்னாங்க. பொண்ணை அப்புறம் கூட்டிக்கிட்டு வந்தோம். இது வந்து தாய் மாமனுடைய நலுங்கு. தாய் மாமன் ஊர்வலம் இது. தாய் மாமன் நலுங்கு முடிச்சுட்டு அடுத்தது அவங்க ஊர்வலம் மாமா வச்சாங்க. ஃபுல்லாக பாட்டு டான்ஸு களை கட்டுச்சு. அதாவது பசங்க எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாங்க. நாங்கள் ஆடுறானுங்க பாரு, எல்லாமே விக்கியோட ஃப்ரெண்ட்ஸு, என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. 11 மணி இருக்கும். அதுக்குள்ளே ஊரே வெறிச்சு ஓடி போயிடுச்சு. அந்த ஊரில் நாங்கள் மட்டும்தான் அடி போட்டு வெடியை கிளப்பி எல்லாத்தையும் ஏற்றி வச்சாச்சு. ஒரு சில பேர் தான் வெளியே வந்து நின்று பார்த்தாங்க அடிக்கிற மோளத்துக்கு, மற்றபடி யாரும் வரலை. அப்புறம் போயிட்டு நேராக சாமி பூட்டி இருந்தது, வெளியவே வச்சு எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதை கிளம்பி திரும்ப வந்தோம். எப்படா அப்புறம் வீட்டுக்கு போகணுது, ஏன்னா ஓவர் டைம் ஆகிடுச்சு. பொண்ணை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் விட்டுட்டு அப்புறம் டீயெல்லாம் வந்தது, நிறைய பேர் குடிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நமக்கு டைம் இல்லை, பிள்ளைங்களை சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குது, தூங்கணும்ல. என் பொண்ணு அந்த ரதத்துலேயே உக்காந்துட்டு அப்படியே தூங்கிட்டு இருந்தது. என்னால் வீடியோ எடுக்க முடியல. என் கையில் தட்டை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், வேடிக்கை தான் பார்த்த முடியும். இது வேற ஒருத்தர் எடுத்துதாங்க வீடியோ. அதுலேருந்து அப்புறம் வாங்கி பார்த்தேன் நான். நான் வந்து ஒரு மூலையில் நிற்கிறேன், எங்கே நிற்கிறேன்னு எனக்குமே தெரியல. சரி டான்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் நடந்து வரல அந்த பக்கம், அதுதான் நான் இந்த பச்சை கலர் சேலை. அப்புறம் நைட்டு இது 12 மணி இருக்கும். முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தபோது ஒரு டவுனு, அவ்வளோ டிராஃபிக்கான இடம் இதெல்லாம்.
ஊரே வெறிச்சோடி கிடக்கு. இதே கிளம்பி அப்படியே எங்கள் வீட்டுக்கு அப்புறம் போய் சேர்ந்து 4:30 மணிக்கெல்லாம் திரும்ப எழுந்திரிச்சிட்டோம். ஏஞ்சி கிளம்பி வந்து அந்த பொருள் இல்லை இந்த பொருள் இல்லைன்னு எப்படியோ அதையும் இதையும் வாங்கி செம கல்யாணம். 7-8 கல்யாணம் நடக்குது. எங்களுக்கு இடமே இல்லை. அப்புறம் முன்னாடி ஒரு இடத்துல சமுக்காளம் போட்டு உட்கார வச்சு ஐயர் வச்சு எப்படியோ 5 நிமிஷத்தில் முடிஞ்சு போச்சு தாலி கட்டி. என்னால் வந்து வீடியோ இதுக்கு மேலே எடுக்கவே முடியல. நாத்தனார் நீ தான் வந்து மூணாவது முடிச்சு போடணும், அப்புறம் நீ தான் விளக்கேற்றணும்னு என்னை இது பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. அது கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.